நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி. முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி. இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி.
முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி. முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி. இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி.
முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி. முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி. இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி.
முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி. இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி. முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி.
இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி. முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி. இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி.
முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி. முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி. இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி.
முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி. முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி. இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு முருகனின் முழு ஆசிர்வாதம் அருளும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. நான் என் நாளை தொடரும் பொழுது என் ஆன்மா இலகுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் இன்றைய நாள் எனக்கு செல்வ செழிப்பை அருளும் நாளாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் இன்று மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நல்வாழ்வுடன் இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் இன்று எனக்கு அற்புதமான நேர்மறை விஷயங்கள் நடக்கின்றன. முருகன் அருளால் இன்று எனக்கு கிடைத்த நல்ல உறவுகளுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன்.
முருகன் அருளால் நான் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். முருகன் அருளால் என் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நன்றி. முருகன் அருளால் நான் என் எண்ணங்களில் நேர்மறையாகவும் மனதில் தைரியத்துடனும் இருக்கிறேன். நன்றி. இந்த அற்புதமான